Welcome to nature adventure travel நண்பர்களே. இப்போ நம்ம வந்து இந்த காணொலியில் எதை பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே நம்ம Grafting பற்றி பார்த்துருப்போம். இப்போ வந்து Grafting வந்து எப்படி பராமரிக்கிறது, அந்த ஒட்டு எப்படி சக்ஸஸ் ஆகிருன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டு நம்ம கட்டி இப்போ துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. துளிர் வந்துச்சுன்னா இப்படி தான் தெரியும். இந்த சப்போட்டாவில் கட்டியிருக்கு பாருங்க, இந்த சப்போட்டாவில் கட்டின ஒட்டு இது, இதுவும் சக்ஸஸ் தான். இந்த துளிர் வந்து உள்ளே இருக்குது பாருங்கள். இந்த துளிரை வந்து நம்ம வந்து டெய்லி டெய்லி பார்த்துக்கினே இருக்கணும். ஏன்னா பராமரிப்பு ஒழுங்கா இல்லைன்னா வச்சுக்கோங்க, நீங்கள் ஒட்டு கட்டுனதை விட பராமரிப்பு ஒழுங்கா இல்லைன்னா அந்த Grafting வந்து சக்ஸஸ் ஆகாது. இப்போ துளிர் வரக்குள்ள அதுக்கு வந்து ஒரு மூச்சு திணறல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து டேப் சுற்றி இருக்குல்ல, காற்று மழையில் வந்து எதுவும் பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்குள்ள துளிர் வந்தவொடனே என்ன பண்ணணும், பேக்கிங் வந்து நம்ம உடச்சி விடணும். இந்த மாதிரி தான் உடச்சி விடணும். இப்போ ஸ்லோவாக, ஏன்னா துளிர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஹேண்டில் பண்ணக்குள்ளே எப்பயுமே சரி பொறுமையாகவே இது பண்ணணும். அது தெரியுது பாருங்கள் துளிர்லாம், அது வந்து வெளியில் வரணும். இது அடுத்த பிரான்ச். இது வந்து ஒட்டுலேயே வந்து இது கிராஸ் ஒட்டு போட்டிருக்கேன். அது வந்து we shape cutting பார்த்துருப்பீங்க. இது வந்து கிராஸ் ஒட்டு. கிராஸ் ஒட்டுனா அதாவது இந்த பகுதி இப்படி இருக்கா, இந்த பகுதி மட்டும் இப்படி வெட்டி எடுத்துகிட்டு இதில் வந்து அட்டாச் பண்ணுறது, இப்படி வச்சு ஜாயின் பண்ணுறது, இப்படி வச்சு தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இதை கிராஸ் ஒட்டு. ஆனால் we shape cutting கூட இது கொஞ்சம் சூப்பராகவே இருக்குது. ஏன்னா முன்னாடியே கட்டி ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ளே துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. இதை இப்போ நம்ம பேக்கிங்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த துளிர் தான் வந்து வரக்குள்ளே நம்மளே பேக்கிங்கை உடச்ச மாதிரி இருக்கணும். இது வந்து கிராஸ் ஒட்டு கட்டுனது. இதுவும் கிராஸ் ஒட்டு தான். ஆனால் கிராஸ் ஒட்டில் மேக்ஸிமம் வந்து எல்லாமே சக்ஸஸ் தாங்க. We shape cutting கூட கிராஸ் ஒட்டு போடுறது வந்து 100% சக்ஸஸ் தான். ரெண்டு ஒட்டு கட்டியிருக்கு, ரெண்டுமே சக்ஸஸ் ஆகிருக்கு. ஆனால் இதில் இன்னும் துளிர் வரல. ஆனால் இந்த பகுதி பார்த்தீங்கன்னா இதில் துளிர் வந்துடுச்சு. அப்போ கிராஸ் ஓட்டு தான் மேக்ஸிமம் இதுக்கப்புறம் நான் வந்து ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். ஸ்ட்ரெயிட் ஓட்டில் வந்து நிறைய கொஞ்சம் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி அந்த பிரான்ச்சஸ்லாம் வந்து அழுக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த கிராஸ் ஓட்டில் வந்து இதை கட்டியிருக்கேன் பாருங்கள், இதுதான் கிராஸ் ஓட்டு. இது வந்து மதர் பிளான்ட்டோடைய பிரான்ச்சு. இது வந்து நம்ம ஒட்டு கட்டுனது. இது இப்போ வந்து துளிர் விட்டுருக்கு. ஏற்கனவே வந்து இதெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி கட்டின ஒட்டு. இந்த துளிர் வந்து வந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் துளிர் விட்டு வரும். இதெல்லாம் சக்ஸஸ் ஆனது. ஒட்டு வந்து இங்கே ஜாயிண்ட் ஆகிருக்கு பாருங்கள். இதுதான் ஒட்டு கட்டின பகுதி. இந்த மாதிரி வந்து எல்லா ஒட்டுலேயும் வந்து துளிர் வந்திருக்கு மேக்ஸிமம். ஆனால் கட்டினது வந்து ஒரு 40 ஒட்டு கட்டியிருந்தேன். அதில் வந்து ஒரு 5 ஃபெயிலியர் தான். நான் 5ன்றதுக்கு கொஞ்சம் அதிகம்லாம் கிடையாது, ரொம்ப கம்மி நண்பர்களே. ஒட்டில் வந்து நான் ஸ்டார்டிங்கில் ஒட்டு கட்டக்குள்ளே எனக்கு நிறைய விஷயம் வந்து தெரியாமல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை பற்றி படிக்கக்குள்ளே தான் எனக்கு அதை பற்றின இதுவெல்லாம் தெரிஞ்சுது. ஒட்டு கட்டுறதுக்கு முக்கியமான இதுனா சீசன் பார்த்து இது பண்ணணும் போல்.
சம்மர் டைம்லாம் ஒட்டு கட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒட்டு வந்து சக்ஸஸே ஆகாது. இந்த ஒட்டு வந்து எப்படி துளிர் விட்டு வந்து பாருங்கள். இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கட்டினது. இதே டைமில் கட்டின ஒட்டு வந்து இதை பாருங்கள், பூவே வச்சிருக்கு பாருங்கள். இதோ இது பூவே வச்சிருக்கு. அதோ இந்த இதெல்லாம் வந்து பூவே வச்சிருக்கு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் முதிர்ச்சியான சயன்ஸ்ன்றதால பூவே வச்சிருச்சு. அதை வச்சிருக்கு பாருங்கள், பிஞ்சே வச்சிருக்கு பாருங்கள். நம்ம ஒரு மரத்தை வளர்த்து அதை வந்து பராமரித்து அதில் இருந்து ஒரு காயை பறித்து சாப்பிட்ற சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அதை நம்ம வார்த்தைகளால் அதை வந்து வர்ணிக்க முடியாது. ஒட்டு கட்டும்போது முக்கியமான விஷயம்னா, ஒட்டு கட்டின பகுதிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மதர் பிளான்ட்டில் வந்து இந்த மாதிரி வந்து துளிர் விட்டு வரும். அந்த துளிர்லாம் நம்ம உடச்சி விடணும். உடச்சி விட்டால் தான் இந்த பகுதிக்கு வந்து மேல் நோக்கி தான் வந்து நம்ம ஒட்டு கட்டின பகுதி தான் வந்து இந்த சத்துலாம் போகணும். இந்த பகுதியில் வந்து துளிர் வந்து வந்துச்சுன்னா இதுங்களே இங்கே கிடைக்கிற சத்துக்கெலாம் இங்கே உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக என்ன பண்ணணும்னா ஒட்டு கட்டுறது மட்டும் இல்லாமல் டெய்லி அதை வாட்ச் பண்ணிக்கினே இருக்கணும். வாட்ச் பண்ணிட்டு இந்த மாதிரி துளிர்லாம் வந்து அதெல்லாம் உடச்சி விட்டுக்கினே இருக்கணும். இப்போது இந்த மாதிரி தான் வந்து பிரான்ச்சில் வந்து துளிர் புது துளிர் வரக்குள்ளே இந்த மாதிரி கலரே வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரும் துளிர் வரக்குள்ளே. இந்த மாதிரி துளிர் வந்துச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் ஓகே, இதுக்கப்புறம் ஒட்டு சக்ஸஸ் ஆச்சு நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கத்தில் வந்து துளிர் இப்போ வந்து கட்டியிருக்கேன் பாருங்கள். பேக்கிங் இப்போ நான் ஓப்பன் பண்ண போகிறேன். இந்த பேக்கிங்லாம் இப்போ சூப்பராக இருக்குது. உள்ளே துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். துளிர் இப்படி தான் வந்து வருமே. துளிர் விட்டு வந்ததுன்னா இது ஆனால் சின்ன பிரான்ச் தாங்க, சின்ன பிரான்ச் தான். இந்த ஒட்டு ஜாயிண்ட் ஆன இடம் பாருங்கள். ஒட்டு இப்படி தான் ஜாயிண்ட் ஆகி இதை அப்படியே வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இதை வந்து மேலே வந்து துளிர் வரும். இதுவும் துளிர் வந்திருக்கு பாருங்கள். மொத்தம் நம்ம ஒட்டு காட்டுறதுல ஒரு 10 மட்டும் தான் ஃபெயிலியர், மீதி எல்லாமே சக்ஸஸ் தான். அதில் ஃபெயிலியர் ஆனது காரணம் என்னென்னா அந்த காற்றுடைய ஈரப்பதம், நம்ம ஒட்டு காட்டக்குள்ளே அந்த சயான்ஸை சூஸ் பண்ணுற முறை தாங்க. இப்போ இதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் துளிர் காயாமே இருக்குது, அப்படியே பச்சை பசேல்னு. இதெல்லாம் வந்து சக்ஸஸே ஆகிடும். இதில் ஃபெயிலியர் ஆனது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இதை பார்க்கலாம் வாங்க. இதில் ஃபெயிலியர் ஆச்சுன்னா இந்த மாதிரி இந்த ஒரு துளிர் இருக்குது பாருங்கள். இப்போ தான் இதையும் பார்த்தேன் நான். இது வந்து சூப்பராக வந்து இது இருக்குது பாருங்கள். ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். அது வந்து இருக்குது பாருங்கள் புது துளிர். இதை அப்படியே திரும்ப இந்த கவரில் இன்சர்ட் பண்ணிடலாம். அது துளிர் விட்டு பெருசாக வரட்டும்.
இந்த சயன்ஸ் வந்து இது ஃபெயிலியர் ஆகிடுச்சுங்க. இது எப்படி சொல்கிறேன்னா, அதை பாருங்கள், இதில் பச்சையுமே இல்லை, ஃபுல்லாக கருப்பாக இருக்குது. இந்த ரெண்டு மட்டும் இது மட்டும், இது அப்புறம் இந்த பகுதி, இது ரெண்டு மட்டும் ஃபெயிலியராக இருக்குது. கட்டணு அதே கூடவே கட்டினது தான். எதனால் இது வந்து இப்படி காஞ்சி போயிட்டு இது வந்து துளிர் வரலன்னு சொல்லிட்டு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஒட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு, அதாவது 2 இன்ச்சு நீட்டுக்கு நம்ம வந்து ஷார்ப்பாக வந்து முனைப்பகுதி சீவுறோம்ல, அதில் ஒரு 2 இன்ச்சு ஷார்ப்பாக இருக்கணும் போல். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு கூட இருக்காது. நான் என்ன பண்ணிட்டேன், அவசரத்தில் அப்படியே கட்டிட்டேன். அதனால தான் இது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது இல்லாமல் மழை காலத்தில் வந்து நம்ம ஒட்டு கட்ட வந்து முயற்சி பண்ணவே கூடாது நண்பர்களே. ஏன்னா மழை காலத்தில் வந்து ரொம்ப ஈரப்பதம் இருக்கும். ஈரப்பதம் இருந்தாலே ஃபங்கஸ் வந்து பூஞ்சை வந்து இந்த இதில் வந்து ஒட்டு கட்டின பகுதியில் வந்து ஃபார்ம் ஆகி அந்த இடமே பச்சையம் எல்லாமே அந்த தாவரத்துக்கு முக்கியமான உணவே வந்து பச்சையம் தான் சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த பிரான்ச் வந்து ஏன் அதனால் இப்படி ஆகி போச்சுன்னா, அதுங்க பாருங்கள், சொன்னல, ஒட்டு வந்து நம்ம கட்டக்குள்ளே இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு அரை இன்ச்சு அந்த அளவுக்குலாம் வச்சிங்கன்னா ஒட்டு வந்து ஜாயிண்ட் ஆகாது. இந்த இன்சர்ட் பண்ணுற இடம் வந்து ஜாயிண்ட் ஆகாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த மாதிரி ஒட்டு ஃபெயிலியர் ஆகக்கூடாதுன்னா ஒரு 2 இன்ச் இந்த அளவுக்கு நீட்டு வந்து சீவிடணும். சீவிட்டு நல்லா இன்சர்ட் வந்து இவ்வளோ தூரத்துக்கு பண்ணிடணும். இவ்வளோ தூரம் பண்ணணும். பண்ணிட்டிங்கன்னா இது சக்ஸஸ் ஆகும். மர வெரைட்டிகளை வந்து கலெக்ட் பண்ணி தான் வந்து இதை வந்து ஒட்டு மொத்தமாக கட்டி இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகிற அளவுக்கு நானே எடுத்த முயற்சி தான். எனக்கு கூடலாம் யாருமே சப்போர்ட்லாம் பண்ணல. சின்ன வயசுலேருந்து விவசாயம்னா ஒரு ஆர்வம் எனக்கு. அந்த ஆர்வத்தினால தான் வந்து இந்த இதுவே எனக்கு கைக்குடி வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக கட்டுனது இது. இப்போ நம்ம வந்து நான் செஞ்சி வட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இருக்கேன். நண்பருக்கு யாராவது எங்கள் விழுப்புரம் மாவட்டம் இல்லை செஞ்சி வட்டத்துக்கு உட்பட்டு யாராவது இந்த மாதிரி எனக்கு இதோடைய மெத்தட் தெரியல, எப்படி நீங்கள் வந்து எனக்கு சொல்லிக் கொடுன்னு சொன்னால் கூட எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம். அவங்க வந்தாங்கன்னா என்கிட்ட கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நான் ஃப்ரீயாக வந்து கூட நான் Grafting பண்ணிட்டு போகிறேன். ஏன்னா நமக்கு தெரிஞ்சது வந்து நம்மளோட போயிடக்கூடாதுல்ல, 4 பேருக்கு சொன்னால் தான் வந்து அது நல்லது. இல்லை நான் வியாபார நோக்கில் வருமான நோக்கில் எதுவும் நான் சொல்லலை. எல்லா மரத்துக்கும் நம்ம ஒட்டு கட்டலாம். கொய்யாவுக்கு ஒரு மாதிரியான மெத்தட் இருக்குது, கொய்யாவுக்கு இருக்குது. அப்புறம் சாத்துக்குடி, ஆரஞ்சு, பப்பாளிலாம் வந்து ஒட்டுலாம் வந்து ரொம்ப ஷார்ட்டாக 1 அடி 2 அடியில் கூட வந்து நம்மளுக்கு வந்து ஈல்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதுதாங்க என்னோடய தோட்டம்.
இப்போ வந்து ஒட்டு கட்டுறோம், அதோடைய மரபணுக்கள்லாம் வந்து மாற்றம் ஆகி என்ன ஆகும்னா புதுசாக ஒரு சுவையான ஒரு மாம்பழமோ புது கலர்லேயோ இல்லை ஒரு புது வடிவத்துலேயோ வந்து ஒரு பழம் உற்பத்தி ஆச்சுன்னா அதுக்கு நீங்களே சொந்தமாக பேர் வைக்கிற மாதிரி ஒரு இது வந்ததுன்னா நீங்களே வந்து ஒரு பழத்தை கண்டுபிடிச்சதுக்கு ஈக்குவலாக தான் இருக்குமே அந்த இதுவே. Graftingல வந்து புதுசாக மரபணு மாற்றம் அந்த இதுவெல்லாம் நடந்துச்சுன்னா புது புது வகையான பழங்கள்லாம் வந்து இப்படி தான் அந்த காலத்தில் முகலாயர் ஆட்சி காலத்தில் தான் பெரும்பாலான மாம்பழங்கள்லாம் வந்து இப்படி தான் உற்பத்தி பண்ணியிருக்காங்களே. மாம்பழத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி வந்து கலப்பின முறையில் தான் வந்து புதிய வகையான மாம்பழங்கள்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க. இயற்கையாகவே வந்து மாம்பழங்கள்லாம் சுவையானது தான். ஆனால் இந்த மாதிரி கலப்பினம் பண்ணாங்கன்னா இன்னும் சுவை கொஞ்சம் பன்மடங்கு அதிகரிக்கும். ஒட்டு கட்டுறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லைங்க. ஒரு குழந்தைய எப்படி வந்து வளர்க்குறோமோ அதே மாதிரி கான்செப்ட் தான். ஒரு ஒரு நாள் நம்ம அதை பார்த்துக்கினே இருக்கணும். ஏன்னா ஒட்டு கட்டத்தில் வந்து நான் எல்லாமே கட்டி எல்லாமே சக்ஸஸாக இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி கட்டின ஒட்டு இது. துளிர் எப்படி வந்துருக்குது பாருங்கள். ஒட்டு ஜாயிண்ட் ஆகிருக்கு பாருங்கள். இதான் ஒட்டு ஜாயிண்ட் ஆன இடம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு துளிர் வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கம் மேலேயும் இந்த துளிர் வருது. இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி கட்டினது. ஒரு மாதன்றது எக்ஸாக்டாக ஒரு 30 நாள்லாம் சொல்ல முடியாது, ஒரு 45 நாள் வரும். இப்போ பேக்கிங் வந்து கட்டினதுக்கு அப்புறம் துளிர் விடக்குள்ளே வந்து அது ஒரு மூச்சு திணறல் மாதிரி ஒரு, அதாவது துளிர் விட்டு வெளியே வரக்குள்ளே நம்ம வந்து நாமளே தான் வந்து பேக்கிங் உடச்சி விடணும். இப்போ கட்டிருக்க ஒட்டு நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இதை டெய்லி நான் வந்து வாட்ச் பண்ணிக்கினே இருப்பேன். ஏன்னா ஆடு மாடு எதுவும் பூச்சிகள் வண்டுகள்லாம் வந்து இந்த பச்சையத்தை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து நிறைய இது வரும். ஏன்னா துளிர் விட்டு வரது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த துளிர் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பேக்கிங் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி விட்றேன் பாருங்கள். ஆனால் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் சாஃப்டாகவே ஹேண்டில் பண்ணணும். துளிர் உடஞ்சிருச்சுன்னா அப்புறம் திரும்ப புது துளிர் வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இந்த பேக்கிங் இருக்குன்னு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணோம். கை வைக்கவே கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது, எங்கே துளிர் உடஞ்சிருமா அப்படின்ட்டு. இதுக்கு கரெக்டாக இருங்க, ஒரு சிசர் வச்சுருக்கேன், அந்த சிசர் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த பேக்கிங்கை இப்போ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விடணும். இங்கே பாருங்கள், துளிர் இந்த மாதிரி தான் வந்து விட்டு வருமே. துளிர் வந்து நம்ம வந்து அது வெளியே வரக்குள்ளே நம்மளே தான் கையால் தான் ஓப்பன் பண்ணி விடணுமே. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் தான் வந்து துளிர் வந்து வெளியே வந்து சூரிய ஒளி வந்து கிரகிச்சிக்கின்னு வந்து நல்லா துளிர் விட்டு வருமே. இப்போ இதை ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிடலாம். இதுக்கப்புறம்லாம் வந்து கவர் போட்டு வந்து அதை பாதுகாக்கணுன்ற அவசியம் நம்மளுக்கு தேவைப்படாது.
இப்போ இந்த பகுதியில் ஒரு துளிர் வந்திருக்கு, இந்த முனை பகுதியிலும் ஒரு துளிர் வந்திருக்கு. இப்போ பூவோட காயோட காட்டணும்ல, இதுவும் வந்து இந்த பிரான்ச் வந்து கரெக்டாக வந்து சித்திரை மாதம்லாம், அதாவது சம்மர் டைம்லாம் வந்து இது காய வைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு மாதத்தில் நான் கட்டின ஒட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டு சக்ஸஸ்ஸு 1, இந்த இதோட 2, அப்புறம் இந்த 3 3, இதோட ஒரு 4. இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் லேட்டாக கட்டணும் தான், ஆனால் இதில் துளிர் வந்து முனைப்பகுதியிலேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. 4. அப்புறம் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இதோ இதெல்லாம் சூப்பராகவே இருக்குது பாருங்கள். இது 5, இதோ இது 6. இதெல்லாம் ஒரு மாதத்துடைய ரிசல்ட் இதெல்லாம். மேலும் இது போன்ற விவசாயம் சார்ந்த வீடியோக்களை பார்க்கணுன்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இதுக்கப்புறம் நம்ம வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் வந்து இதுக்கப்புறம் நான் கண்டினியூவாக வீடியோஸ்லாம் போட முடியும். இப்போ வந்து மாமரத்தில் வந்து ஒட்டு கட்டி அதுவும் சக்ஸஸ் ஆகிடுச்சு. சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நான் அடுத்து வந்து கொய்யா மரம், அதான் எல்லா மரத்துலேயும் வந்து நம்ம Grafting எப்படி பண்ணலான்றதை தான் நான் அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறோம்.